வணக்கம்.
எல்லோரும் எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் வணக்கங்கள். அறிஞர் கருத்துக்கு போகிறோம். அங்கே ஆசிரியர் தலையங்கத்துக்குள்ள நுழைகிறோம்.
ம்.
வலம்புரியின் ஆசிரியர் தலையங்கத்திலே அறிஞர் கருத்து இன்றைக்கு மேலான எண்ணங்களால் மனம் நிறைந்திருந்தால் நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் மகிழ்ச்சியை தரும்.
ம்.
எண்ணங்கள் தான் வண்ணங்களாகிறது. சரியோ? எண்ணங்கள் நல்லமென்றால் உங்கள் மனதின் வண்ணங்கள் வண்ணத்து பூச்சியாக பறக்கும்.
ம்.
ம், எண்ணம் போல் வாழ்க்கை.
எண்ணம் போல் வாழ்க்கை.
எங்கள் நிர்வாகத்தை யாரிடம் சொல்லி அழுவது? யாரிடம் நோவோம், ஆர்க்கெடுத்துரைப்போம், எங்களும் தருவதை நீ என்ற மாதிரி யாரிடம் நோவோம், ஆர்க்கெடுத்துரைப்போம். நிர்வாகம் என்ற சொற்பதம் தனித்து வினைத்திறனான செயற்பாட்டுடன் மட்டும் நின்று விடுவதில்லை.
ம்.
ஓ, சரியான வினைத்திறனான வேலையோடு மட்டும் நிற்காது.
நிக்காது.
மாறாக அதற்குள் மற்றவர்களின் சூழ்நிலைகளும் அவர்களின் மனநிலைகளும் உள்ளடங்கியுள்ளன.
ம்.
எங்கேயோ போகுது என்ன கதை. எனினும் இதனை பலரும் புரிந்து கொள்ளாமல் வெறும் கோவைகளுடனும் கடிதங்களுடனும் சுற்று நிறுவனங்களுடனும் நிர்வாகம் மட்டுப்படுத்தப்பட்டதாக எண்ணிக்கொள்கின்றனர். உத்தியோகத்தருக்கு தான் வருது, எங்கேயோ ஒன்று வந்து இடிக்க போகுது வேற.
எங்கேயோ இடிக்க போகுது.
இதற்கு பல உதாரணங்களை முன்வைக்க முடியும்.
ம்.
அதில் ஒன்று விதவைகள், அனாதைகள் ஓய்வூதியம் தொடர்பில் பல வலிய கல்வி திணைக்களங்கள் இணைய வழியில் தரவுகளையும் தகவல்களையும் பதிவேற்றம் செய்து வருகின்றன. அனாதைகள் அந்த ஓய்வூதியம் அதில் கழிக்கிறத உனக்கும் கழிப்பாங்க தானே.
ஆ, ஆ, ஆ. W N O P.
ஆ, அதுதான்.
ம்.
இதற்காக சம்பந்தப்பட்ட அதிபர் ஆசிரியர்களின் பிறப்புச் சான்றிதழ்களின் மூலம் பிரதிகள், அதே போன்று திருமணச் சான்றிதழ்களின் மூலப்பிரதி, பிள்ளைகளின் பிறப்புச் சான்றிதழ்களின் மூலப்பிரதிகள் என்பன கூறப்பட்டிருந்தன. உன்னையும் கேட்டிருப்பாங்களே, கேட்கலையே உன்னை? அரசு உத்தியோகத்தை எல்லாரும் கேட்குறாங்க, கேட்பாங்களே.
கேட்கிறப்போ இனி கேட்பாங்க. ம்.
மிக குறுகிய கால அவ அவகாசத்துடன் கோரப்பட்ட மேற்படி ஆவணங்களை பெற்றுக்கொள்வதில் அதிபர் ஆசிரியர்கள் படாப்பாடுபட்டனர்.
ம்.
அநேகமான பிரதேச செயலகங்களில் உள்ள பதிவாளர்கள் பிரிவில் வரிசை கட்ட தொடங்கிவிட்டன. ஏன் பேர்த் சர்டிஃபிகேட் மேரேஜ் சர்டிஃபிகேட் எடுக்கு?
எடுக்கிறதுக்கு. <laughs>
ஆம், பிறப்பு மற்றும் திருமண சான்றிதழ்களின் மூலப்பிரதிகளை பெற்றுக்கொள்வதற்காக பிரதேச செயலகங்களில் நீண்ட வரிசை. இது ஒரு புறம் இருக்க, மூலப்பிரதிகளுக்கான விண்ணப்பங்கள் அதிகரித்திருக்கும் போது அதற்கேற்றாற்போல் உத்தியோகத்தர்களை மேலதிகமாக ஈடுபடுத்தி வழங்கிட வழங்கிடங்களை வழங்கிடங்கள் கவுண்டர் என ஏற்பாடு செய்து தேவையை விரைந்து நிறைவேற்றிக் கொள்வதற்கு கொடுப்பதற்கு பிரதேச செயலகங்கள் தயார் இல்லாத நிலைமை நிலைமையும் பார்க்க முடிந்தது.
ம். கவுண்டர்ஸ். ம்.
இப்படி ஒரு விஷயம் நடக்கின்ற அங்கேயும் தெரிஞ்சிருக்காது சில
ம். ம். <laughs>
பள்ளிய கல்வியங்களில் நடக்க அதை தெரியப்படுத்தி அவர்களும் பெரியார்களுக்கு பெரியார்கள் தெரியப்படுத்தணும்.
ம். ம்.
சில விஷயங்கள் சில பேருக்கு தெரியாமலும் இருக்கிறது. ஆனால் தெரிஞ்சிருந்தால் பிரதேச செயலகங்கள் சும்மா இல்லை. பிரதேச செயலாளர்கள் எங்கண்ட யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் யாழ்ப்பாணத்தில் ஒரே ஒரு பிரதேச செயலகம் தான். உங்கள் அந்த பேர்த் சர்டிஃபிகேட் எல்லாம் கன பேர் வர இடம் தானே. பிரதேச ம்.
யாழ்ப்பாணத்தில இருக்கிற பதினஞ்சு டி டிஎஸ் ஆஃபீஸ்லயும் அதிகமான டிஎஸ் பர்த் சர்டிஃபிகேட்டு, இறப்புச் சான்றிதழ், திருமணச் சான்
ம். எடுக்கிற இடம் யாழ்ப்பாணம் தான். ஏனெண்டா பல இடத்தாக யாழ்ப்பாணம் வரைக்கும் உதிரி போய் எடுத்துக்கொண்டு வருவோம், அங்கே போகிறோம், முழு கிரௌண்டும் அங்கே நிற்கும்.
திருமணச் சான்றிதழ் எல்லாமே வந்து அங்க
ஓ மற்ற யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில் பிறந்தாங்க முழு பேருக்கும் யாழ்ப்பாணம் பிரதேசத்துக்கு தான் போகணும். அதான் நான் பெரிய பிரச்சனை. அப்போ ஆன்லைன்லேயே எல்லா இடமும் எடுக்கலாம்,
<laughs> ஏடிஆர் பிரான்ச்.
கணனி மூலமாக எடுக்கலாம், அதில் பதிவு செய்யப்படாட்டி யாழ்ப்பாணம் தான் பெறணும். அப்போ உதுவளை பார்க்குற விட நேரே யாழ்ப்பாணத்துக்கு போவோமா பாண்டி போட்டு வந்துடுறது மக்கள். என்ன பிரதேச செயலாளரும் பரவாயில்லை, அவர் உஷாரா வேலை செய்வார்.
லேசான. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஐநூறு, அறுநூறு பேருக்கிட்ட.
ம் அப்போ அது தெரிஞ்சிருந்தால் அவர்கள் அதை செய்திருப்பார்கள். என்ன செயலங்கள் தயாரில்லாத நிலைமையும் பார்க்க முடிந்தது.
ம்.
சரி, இவை மட்டும்தான் என்றால் அதுதான் இல்லை.
ம்.
பிறப்பு மற்றும் திருமணச் சான்றிதழ்களின் மூலப்பிரதிகளை அண்மையில் உள்ள பிரதேச செயலகங்களில் இணைய வழி மூலம் பெற்றுக்கொள்வதற்கு சென்றால் சில மூலப்பிரதிகளை இணைய வழியில் பெற முடிந்தது, சிலது கிடைக்கிறது.
ம்.
இன்னும் சில மூலப்பிரதிகளை இணைய வழியில் பெற முடியவில்லை.
ம்.
அவை இன்னமும் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்படவில்லை என்பதால் இது ஒரு பெரிய குறைபாடாக இருக்குது மக்கள்கிட்ட.
ம். ம்.
என்னென்னா கணக்க இணையங்களில் பதிவேற்றப்படவில்லை.
ம்.
பதிவேற்றப்படாதவர்களை கடிதம் கொண்டு வந்து சொன்னால் கடிதம் கொண்டு போய் கொடுத்தாலும் அது சில பேர் சொன்னார்கள் அன்றைக்கு மூல காய்ச்சவர்கள் என்னென்னா கனகாலம் கொடுத்து தான் தங்களுக்கு அது இன்னும் பதிவேற்றப்படவில்லை. அது ஒரு குறைபாடு இருக்குது. அது
அது வந்து அவங்க முடிவெடுக்கிறது.
கஷ்டம் தானே. ஓ வரியம் வருறதுக்கு அங்கே மினிஸ்ட்ரி அங்கே தானே முடிவெடுக்கணும், இவர்கள் இல்லை.
அவங்க முடிவெடு
அதில் அதில் எங்கண்ட எங்கண்ட நாட்டில் ஒரு பிரச்சனையும் பெறாது.
ம்.
பிறப்பு அல்லது திருமணம் நடந்த இடத்துக்கு பிரதேச செயலகத்திலேயே அவற்றை பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. பிறப்பு அல்லது திருமணம் நடந்த அதான் அந்த தச்ச இணைய வழியில இல்லாட்டி அந்த இடத்துக்கு தான் போகணும் இல்லையே.
ம்.
ஓ அப்போ இதில் வேடிக்கை என்னவெனில் இருபது வருடங்கள் கடந்த திருமண பதிவுகள் கூட இன்று இன்னமும் இணைய வழி பதிவேற்றத்துக்கு உட்படவில்லை.
ம்.
ம் அது சரி, அது உண்மை. சிலது ஏன்னா எல்லாம் மட்டும் இல்லை, சில பேர். இதன் காரணமாக சம்பந்தப்பட்ட பிரதேச செயலகத்துக்கு செல்கின்ற அலைச்சல் மேலதிகமாயிட்டு. இப்போ யாழ்ப்பாணத்தை கிளிநொச்சியில் இருக்கிறார்கள், இங்கே போய் கிளிநொச்சியில் வாழ்கிறார்கள், யாழ்ப்பாணத்துக்கு வேற ஒன்றும் அதுக்காக என்ன இணையத்தில் இல்லாட்டி இங்கே வேற ஒன்றும் காசு செலவழிச்சு ஓ நூற்றி இருபது ரூபா பட்ஜெட் எடுக்க ஆயிரத்தி இருநூறுவா செலவழிச்சு தான் வேற ஒன்றும் இங்கே இல்லையே.
கரைச்சல்லாம். ம். ம்.
ஓ இங்குதான் சான்றிதழ்களின் மூலப்பிரதி என்று நிர்வாகம் கடிதம் அனுப்பிவிட சம்பந்தப்பட்டவர்கள் ஆற்றலைகிற பரிதாபம் ஏற்படுகிறது.
ம்.
ஓ அங்கத்தை ஆசிரியர்களும் இங்கே வந்து இருப்பார்கள் தானே, உடனடியாக எடுக்கலாம் தானே. இதிலிருந்தேனும் நிர்வாகம் என்பது மற்றவர்களின் கஷ்ட நஷ்டங்களையும் அறிந்து செயல்படுவது என்ற உண்மை உணரப்படுவதாக என்று சொல்லியிருக்கிறார் ஆசிரியர்.
ம்.
சரியோ, ஆசிரியர்
இந்த பதிவேற்றம் செய்றதெல்லாம் நான் நினைக்கிறேன் அந்த ஒரே செய்ய மாட்டாங்கள்.
வருஷத்தில் ஒருக்கா தான் செய்கிற இவரோட.
ஆ அது செய்றது போல இருக்குது.
ஓ
மற்றது அதுக்குள்ளேயே சில சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கலாம்.
நடைமுறை சிக்கல்கள் சிக்கல்கள் கணக்கே இருக்குது.
இல்லாட்டி சும்மா பதிவேற்றம் ஆரம்பிக்க மாட்டாங்கல்ல.
ஓ அதான் அது அப்போ நாளாந்தம் பதிவேற்றம் செய்கிற மாதிரி இருந்தால் எல்லாம் சேர்த்தி போடுவாங்களா? அது நடைமுறை சிக்கல்கள், கன இடத்து பிரச்சனைகள் ஒவ்வொரு நிர்வாகத்துக்கு தான் தெரியும் அதனுடைய நிர்வாக சிக்கல்களை.
ம்.
இந்த நிர்வாகங்களுக்குள்ளேயும் நாங்கள் எடுத்த மாதத்திலையும் வெளியிலையும் சொல்லவும் இல்லாது நிர்வாகத்துக்குள்ளேயும் சிக்கல்கள் இருக்கும்.
ம்.
அவர்களை நெருங்கினாதான் அவை அணுகினாதான் தெரியும் அதனுடைய பிரச்சனைகள்.
ஏன் இப்படி செய்றதில்லைன்னு கேட்டால் தான் தெரியும்.
ஓ! ஓ! அப்ப அது அதை கருத்தில கொள்வார்கள் என்ன?
ம்.
ஒரு அதிகாரிகளும் ஆசிரியர் சொன்ன மாரி அதை கருத்தில கொண்டு அவர்கள் செயல்படுவார்கள். அதுக்காக நாங்கள் அ உடனடியாக ஒன்றும் அப்படி என்ன?
ம். ம்.
ம் சரி, நாங்கள் என்ன செய்வோம்? இத்துடன் விடைபெற்றுக் கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்பவர்கள் உங்களுடைய முருகனும் நன்றி.
விடைபெற்று செல்வோம் என்ன? சின்னாவும். போயிட்டு வாரோம்.